Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். காவல் நிலையத்தில் வெடித்த துப்பாக்கி, அதிகாரியொருவர் வைத்தியசாலையில். மண் சரிவால் இடம்பெயர்ந்தோர் வீட்டில் எரிந்த நிலையில் சடலம். பொதுமக்களின் காணிகளில் அமைக்கப்பட்டுள்ள தையிட்டி விகாரை அம்பலப்படுத்திய தேரர். கொழும்புக்கான உதயதேவி தொடருந்து சேவை மீண்டும் ஆரம்பம். தனியார் ஊடக நிறுவனம் ஒன்றுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை. பருத்தித்துறை கடற்கரையில் கரையொதுங்கிய சடலம். பண்டிகை காலத்தில் பொதுமக்கள் அவதானமாக செயற்படுமாறு அறிவுறுத்தல். ஹோட்டல் மற்றும் வாடகை வீடுகளில் இடம்பெற்ற கடத்தல் ரகசிய தகவலில் சிக்கிய இருவர். ஜனவரி 6க்குள் பதிவு கட்டாயம், புதிய திட்டம் குறித்து மக்களுக்கு வெளியான அறிவிப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். அம்பலாங்கொடை காவல் நிலையத்தில் இன்று மதியம் துப்பாக்கி ஒன்று தவறுதலாக வெடித்ததில் ஒரு காவல் அதிகாரி காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். காயமடைந்த அதிகாரி பணிக்கு சமூகமளிக்க வந்த ஒரு கான்ஸ்டபிள் என தெரிவிக்கப்படுகிறது. கான்ஸ்டபிள் பணிக்கு சமூகமளித்த பின்னர் தனது துப்பாக்கியை பரிசோதித்துக் கொண்டிருந்த போது திடீரென துப்பாக்கி வெடித்ததாக கூறப்படுகிறது. அதன்போது அவர் காலில் குண்டு பாய்ந்த நிலையில் உடனடியாக அவர் பலப்பிட்டிய ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் அவரது நிலை மோசமாக இல்லை என்று வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. கண்டி அங்கும்பர கல்கந்த பகுதியில் மண்சரிவு அபாயம் காரணமாக ஆட்கள் எவருமின்றி இருந்த வீடொன்றில் இருந்து எரியுண்ட நிலையில் நபரொருவரின் உடலம் நேற்று கண்டெடுக்கப்பட்டுள்ளது. வீட்டின் உரிமையாளர்கள் அந்த பகுதியில் நிலவிய மண்சரிவு அபாயம் காரணமாக சில நாட்களுக்கு முன்னர் வீட்டை பூட்டிவிட்டு நீர்கொழும்பு பகுதியில் உள்ள உறவினர் ஒருவரின் வீட்டுக்கு சென்றுள்ளனர். இந்நிலையில் நேற்று காலை வீட்டின் அருகே வசிக்கும் உறவினர் ஒருவர் வழங்கிய தகவலின் அடிப்படையில் உரிமையாளர்கள் மதியம் வீட்டுக்கு சென்று பார்த்தனர். இதன்போது வீட்டின் உட்புறத்தில் அடையாளம் காண முடியாத நிலையில் மனித உடலம் ஒன்று எரிந்து கிடப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்த அவர்கள் அங்கும்புர காவல்துறைக்கு தகவல் வழங்கினர். சம்பவ இடத்துக்கு விரைந்த அங்கும்புர காவல்துறையினர் உடலத்தை மீட்டதுடன் மேலதிக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். தையிட்டியில் அமைந்துள்ள திஸ்ஸ விகாரை தற்போது அமைந்துள்ள காணியானது காங்கேசன்துறையில் உள்ள பொதுமக்களின் காணிகள் என நயினாதீவு நாகவிகாரையின் விகாராதிபதி நவதகல பதுமதேரர் தெரிவித்துள்ளார். தனது உத்தியோகபூர்வ முகப்புத்தகத்தில் காணொலியொன்றை வெளியிட்டு அவர் இதனை தெரிவித்துள்ளார். இந்த உண்மையினை நாட்டிலுள்ள பெரும்பான்மை பௌத்த சிங்கள மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் எனவும் அவர் சுட்டிக்காட்டினார்.
போர்க்காலத்தில் சிவில் மக்களுக்கு சொந்தமான நிலங்களை கைப்பற்றி அனுமதியின்றி கட்டப்பட்ட இடமே இந்த திஸ்ஸ விகாரை எனப்படும் போலி திஸ்ஸ விகாரையாக ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான விடயங்களை ஆராய்ந்து நாம் அனைவரும் பொறுப்புடன் செயற்பட வேண்டும். எனவே இந்த விடயத்தில் யாரும் கலவரம் அடைய வேண்டாம். இந்த தமிழ் மக்கள் இதுவரை அமைதியாகவே நான் பார்த்திருக்கின்றேன். எனவே அனைவரும் இணைந்து மேற்கொள்ளும் இந்த செயற்பாடுகள் தமிழ் மக்களுக்கு செய்யப்படும் அவமதிப்பாகவே நான் பார்க்கின்றேன் என தெரிவித்துள்ளார். இயற்கை அனர்த்தம் காரணமாக கடந்த ஒரு மாத காலமாக தடைப்பட்டிருந்த கிழக்கு மாகாணத்திற்கான தொடருந்து சேவைகள் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பிலிருந்து திருகோணமலை கொழும்பு தொடருந்து சேவைகளை மீண்டும் இன்று தொடக்கம் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அரசாங்கத்தின் துரித முயற்சியினால் ரீபில்ட் ஸ்ரீலங்கா திட்டத்தின் ஒரு கட்டமாக சேதமடைந்த தொடருந்து பாதைகள் திருத்தப் பணிகள் யாவும் நிறைவடைந்ததன் பின்பு கடந்த சில நாட்களாக பரீட்சார்த்த சேவைகள் முன்னெடுக்கப்பட்டு வந்ததை அடுத்து புதன்கிழமை அதிகாலை 5 மணிக்கு மட்டக்களப்பிலிருந்து கொழும்புக்கான உதயதேவி சேவை மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இன்று காலை திருகோணமலையிலிருந்து கொழும்பிற்கான சேவையும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பிலிருந்து செல்லும் பயணிகள் கல்லூயா சந்தியில் இறங்கி திருகோணமலையில் இருந்து வரும் கொழும்புக்கான தொடரூந்தில் மாற வேண்டும். இதேவேளை மாகோவிலிருந்து மட்டக்களப்புக்கான சரக்கு மற்றும் எரிபொருள் சேவைகளும் புதன்கிழமை தொடக்கம் மீண்டும் முன்னெடுக்கப்படவுள்ளதாக தொடருந்து திணைக்கள அதிகாரிகள் தெரிவித்தனர். சரிபார்க்கப்படாத மற்றும் தவறான செய்திகளை தொடர்ந்து ஒளிபரப்பி வருவதாக கூறி தனியார் ஊடக வலையமைப்பிற்கு எதிராக தேவையான நடவடிக்கை எடுக்குமாறு தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையத்திற்கு கடிதம் அனுப்பியுள்ளதாக இலங்கை போலீஸ் தெரிவித்துள்ளது. இந்த விவகாரம் தொடர்பாக மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் வெளிப்பட்ட தகவல்கள் குறித்து TRGCக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் FU Woodler தெரிவித்துள்ளார். அதன்படி ஒளிபரப்பு உரிமங்களை வழங்கும் அதிகாரம் கொண்ட உரிய அமைப்பாக TRC இருப்பதால் எதிர்காலத்தில் பொருத்தமான நடவடிக்கைகள் எடுக்குமாறு அந்த கடிதம் மூலம் கோரப்பட்டுள்ளது. அரசாங்கத்திற்கும் தனியார் ஊடக வலையமைப்பிற்கும் இடையே தொடர்ச்சியாக இடம்பெற்று வரும் மோதல்கள் மத்தியில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. சரிபார்க்கப்படாத மற்றும் தவறான செய்திகளை ஒளிபரப்புவதாக குறித்த தனியார் ஊடக வலையமைப்பு மீது அதிகாரிகள் மீண்டும் மீண்டும் குற்றம் சாட்டி வருகின்றனர். யாழ்ப்பாணம் பருத்தித்துறை இன்புருட்டி கடற்கரையில் அடையாளம் தெரியாத ஆணொருவரின் சடலம் கரையொதுங்கியுள்ளது. சடலமாக மீட்கப்பட்ட குறித்த நபர் யார் என்பது இதுவரை அடையாளம் காணப்படவில்லை. இந்த நிலையில் குறித்த சடலம் இந்தியா ராமேஸ்வரம் பகுதியிலிருந்து மீன்பிடிக்க சென்ற கடந்த 6ஆம் தேதி நடுக்கடலில் தவறி விழுந்து மாயமான கடத்தொழிலாளர் ஆரோக்கியா கிங் என்பவரது உடலாக இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுவதாக தமிழ்நாடு தகவல்கள் வெளியாகியுள்ளன.
பண்டிகை காலத்தில் நீர்நிலைகளை பயன்படுத்தும் போது பொதுமக்கள் மிகுந்த அவதானத்துடன் இருக்குமாறு சமூக மருத்துவ நிபுணர் சமிந்த ஸ்ரீதுங்கா அறிவுறுத்தியுள்ளார். தற்போது நிலவும் அனர்த்த நிலைமை காரணமாக நீர்நிலைகளின் தன்மை மற்றும் ஆழம் மாற்றமடைந்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். சுகாதார மேம்பாட்டு பணியகத்தினால் இன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போது இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தற்போதைய நாட்களில் நிலவும் அனர்த்த நிலைமையுடன் நீர்நிலைகளின் கட்டமைப்பு மாற்றமடைந்துள்ளது. அவற்றின் தரைப்பகுதி மற்றும் ஆழம் மாறுபட்டுள்ளது. இவ்வாறான இடங்களை பயன்படுத்தும் போது எப்போதும் அவதானமாக இருங்கள். உங்களுக்கு தெரியாத நீர்நிலைகளில் இறங்கி நீராடவோ பயன்படுத்தவோ முன்னதாக அங்கிருப்பவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். சில வேளைகளில் பழைய இடங்களாக இருந்தாலும் அனர்த்தங்களுக்கு பிறகு அவற்றின் ஆழம் அதிகரித்திருக்கக்கூடும். பாடசாலை விடுமுறை பண்டிகை காலங்களை முன்னிட்டு வீதி விபத்துக்கள் ஏனைய விபத்துக்கள் ஏற்படுவதற்கான அதிக வாய்ப்புகள் காணப்படுவதால் அது தொடர்பிலும் அவதானமாக இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. கடந்த சில வருடங்களின் தரவுகளை பகுப்பாய்வு செய்ததில் குறிப்பாக சாரதிகள், வாகனங்களை பயணிப்பவர்கள் மற்றும் பாதசாரிகளின் கவனயீனம் காரணமாகவே பெரும்பாலான வீதி விபத்துக்கள் ஏற்படுவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். ஹோட்டல் அறைகள் மற்றும் வீடுகளை வாடகைக்கு எடுத்து பெரிய அளவிலான போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்ட ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த இரு சகோதரர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் 140 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள போதைப்பொருள் கையிருப்புடன் கைது செய்யப்பட்டுள்ளதாக கொழும்பு மத்திய பிரிவு குற்றப்புலனாய்வு பணியகம் தெரிவித்துள்ளது. சந்தேக நபர்களிடமிருந்து 1 கிலோ 56 கிராம் கோகைன், 1 கிலோ 212 gram heroin, 4 kilo 116 gram ice போதைப்பொருள் தொகை கைப்பற்றப்பட்டுள்ளது. இதனையடுத்து குறித்த வீட்டை சோதனை செய்த போது சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாகவும் சோதனையின் போது அவரிடம் 116 கிராம் ஹெரோயினை கண்டுபிடிக்க முடிந்ததாகவும் போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபரிடம் நீண்ட நேரம் நடத்திய விசாரணையில் அவரது மூத்த சகோதரர் கடவத்தை தலவப்பட்டி மிகுது மாவட்டத்தில் உள்ள ஒரு ஹோட்டலில் தங்கியிருந்ததாகவும் அவர் போதைப்பொருள் வைத்திருந்ததாகவும் தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து குறித்த ஹோட்டலை சோதனை செய்து சந்தேக நபரை கைது செய்ததாகவும் போலீசார் தெரிவித்தனர். டித்வா சூறாவளி நிவாரண உதவிக்காக புதிய பதிவு திட்டம் ஒன்றை அரசாங்கம் ஆரம்பித்துள்ளது. இதன்படி ஜனவரி 6க்குள் இணையம் மூலம் பதிவு கட்டாயம் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. சூறாவளியால் பாதிக்கப்பட்ட பெண்கள் மற்றும் சிறுவர்களுக்கு அவசர நிவாரண உதவிகளை வழங்குவதற்காகவே அரசாங்கம் இந்த பதிவு திட்டத்தை ஆரம்பித்துள்ளது. இதன்படி பாதிக்கப்பட்டவர்கள் தங்களின் விவரங்களை எதிர்வரும் ஜனவரி 6ஆம் தேதிக்குள் அரசு இணையதளம் வழியாக சமர்ப்பிக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். 18 வயதுக்குட்பட்ட சிறுவர்களுக்காக அவர்களின் பெற்றோர் அல்லது பாதுகாவலர்கள் விண்ணப்பிக்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.